நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கலவை அருகே ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையை அடுத்த சென்னசமுத்திரம் மேட்டூர் கிராமத்தில் தனிநபர் அரசுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள இடத்தில் நாடக மேடை அமைக்க அந்த பகுதியைச் சேர்ந்த கவுன்சிலர் பூமி பூஜை செய்தபோது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தில் தனிநபருக்கும் கவுன்சிலருக்கும் வாக்குவாதம் நடைபெற்றது. ஊர் பொதுமக்கள் திடீரென கலவை செய்யாறு கிராம சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கலவை சப் இன்ஸ்பெக்டர் அமரேசன் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து துணை கண்காணிப்பாளர் இமயவர்மன் தலைமையில் ஆற்காடு, ராணிப்பேட்டை இன்ஸ்பெக்டர்கள் பார்த்தசாரதி, சசிகுமார், சப் இன்ஸ்பெக்டர்கள் பிரபாகரன், சஞ்சீவிராயன், செந்தில்குமார் மற்றும் 50க்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். துணை கண்காணிப்பாளர் இமயவர்மன் உத்தரவின் பேரில் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை அதிரடியாக 26 பேரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். இந்த திடீர் சாலை மறியலால் சுமார் 3 மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.